சிங்கப்பூரில் தமிழ்மொழி விழா நடத்தப்படுகிறது என்று மக்கள் பொதுவாக புரிந்து வைத்துள்ளனர். ஆனால் எத்தகைய நிகழ்ச்சிகள் நடைபெறுகின்றன, விழா ஏன் நடத்தப்படுகிறது போன்ற ஆழமான விவரங்களை அவ்வளவாக அறிந்திருக்கவில்லை. விழாவை முன்னிட்டு இன்று காலையில் நடத்தப்பட்ட முன்னோட்ட நிகழ்ச்சியில் அந்த விவரங்கள் வெளியிடப்பட்டன. எமது நிருபர் கீர்த்திகா மேல் விவரம் தருகிறார்.
உமர் புலவர் தமிழ்மொழி நிலையமும் வளர்தமிழ் இயக்கமும் நிகழ்ச்சிக்கு முதல் முறை ஏற்பாடு செய்தன. தமிழ்மொழி விழா பற்றிய விழிப்புணர்வு எந்த நிலையில் உள்ளது என்பதை கண்டறியும் பொறுப்பு மாணவர்களிடம் கொடுக்கப்பட்டது. முதலில் வெவ்வேறு அமைப்புகளை சேர்ந்தவர்களுடன் மாணவர்கள் பேசினர்.
தமிழ் மொழி விழா இல்லைன்னா இளையர் தமிழ் மொழி விழா போயிருக்கீங்களா?
பின்னர் பொதுமக்களை அணுகினர். மக்களின் எண்ணங்களை கண்டறிந்ததுடன் விழாவின் விவரங்களை மாணவர்கள் பகிர்ந்தனர்.
அவங்களுக்கு ரொம்ப ஆர்வமாக இருந்தது தமிழ் மொழி விழா பற்றி கற்றுக்க. எல்லாருமே தமிழ் மொழி விழாவை வந்து மாணவர்கள் இவ்வளோவா செய்கிறாங்க, இவ்வளோ நேர இவ்வளோ நடவடிக்கைகள் வந்து முன் தொடர்ந்து செய்கிறாங்க அப்படின்னு ரொம்ப பெருமையாக பேசினாங்க.
நான் வந்து பேட்டி எடுத்தவங்களுக்கு வந்து நிறைய பேர் வந்து மாணவர்களுக்கு வந்து தமிழ் பேசணும் அப்படின்னு சொல்லி நம்ம முன்னோர்கள் பற்றி தமிழ் வந்து எப்படி உருவாச்சு அப்படிலாம் வந்து நிறைய வந்து அவங்களுக்கு சொன்னால் தான் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும் அப்படிலாம் வந்து சொன்னாங்க.
வகுப்பறைக்கு அப்பால் தமிழில் பேசுவதற்கான வாய்ப்பாகவும் அது அமைந்தது.
அவங்க நம்மகிட்ட வருவாங்களா பேசுவாங்கன்னா கொஞ்சம் பயம் இருந்துச்சு. அதனால கொஞ்சம் தயக்கப்பட்டேன் தமிழில் பேச. ஆனால் இப்போ என்னால் முடியுது, நம்பிக்கை வந்துருச்சு.
முதல்ல போனப்போ கொஞ்சம் தயக்கப்பட்டேன். ஆனால் போக போக இன்னும் சரளமாக பேசினேன்.
இன்றைய நடவடிக்கையை திட்டமிட்டதற்கு இன்னொரு காரணமும் உள்ளது.
கடந்த காலங்களில் பார்த்தீங்கன்னா பல அமைப்புகளும் பலரும் சேர்ந்து தமிழ் மொழியை இளைஞர்களிடையே கொண்டு சேர்ப்பதற்கு பல முயற்சிகளை எடுத்துக்கொண்டு வராங்க. அந்த முயற்சிகளை பற்றி மாணவர்கள் தெரிந்து கொண்டாதான் அடுத்த தலைமுறையினருக்கு அவர்கள் என்ன செய்யலாம், எப்படி செய்யலாங்கிற தெளிவு அவர்களுக்கு இருக்கும்.
ஒரே நிகழ்ச்சிகளை ஒவ்வொரு வருடமும் நாங்கள் திருப்பி திருப்பி அதையே நடத்தி கொண்டு இருந்தோம் என்று சொன்னால் அதனுடைய முக்கியத்துவம் வந்து அழிந்துவிடும். அப்போ வந்து மக்கள் எதை எதிர்பார்க்கிறார்? ஒவ்வொரு இளைஞர்களும் இதை இந்த தமிழை நோக்கி வர வேண்டும் என்று சொன்னால் அவர்களுக்கு வேண்டியதை அவர்களுக்கு வேண்டிய மொழியில் அவர்களுக்கு வேண்டிய தளத்தில் நாம் எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டும். அதற்கான அடிப்படை காரணம் தான் இதே மாதிரி கருத்து சேகரிப்பு.
கையில் வச்சிருக்கீங்களா?
மாணவர்கள் திரட்டிய கருத்துக்களும் யோசனைகளும் வளர்த்தமிழ் இயக்கத்தின் பரிசீலனைக்கு செல்லும். இந்த ஆண்டு தமிழ்மொழி விழாவின் தொடக்க நிகழ்ச்சி நாளை மாலை ஏழு மணிக்கு வசந்தம் ஒளி வழியில் ஒளிபரப்பாகும்.